நம்ம மல்லிக்கு மேலும் மேலும் பிரச்சனையா வந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம, இப்போ நிச்சயதார்த்தம் முடிஞ்சு கல்யாண நாள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா இத்தன காலமா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது இவ்வளோ நாள் வந்து வெண்பாவ பார்த்து, வெண்பாவ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசமா இருந்து, வெண்பாவ பிரிஞ்சு போறது எப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்துட்டு இருக்கு. ஆனா அது எல்லாத்தையுமே மறந்துட்டு அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கைய பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜயும் மல்லியும் ஒண்ணு சேரணும் அப்படின்றது தான் விதி இருக்கும்போது, அத வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே மாத்த முடியாது. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே சூப்பராகவே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம மல்லி எந்த ஒரு தப்புமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு தெரிய வந்தாலே போதும், ஈஸியா வேலை முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம மல்லி மேல அவ்வளோ கோவத்துல இருக்கிறதுக்கான காரணம் அந்த லெட்டர் விஷயம். அது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே மல்லி செஞ்சான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாம நம்மளால தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்க்கு தெரிய வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் மல்லியும் சேர்றது யார் நினைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கவே முடியாது. ஏன் அவங்க அண்ணன் பாபுவே நினைச்சா கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா முடியாதுன்னு தான் சொல்லலாம். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாபு, அதாவது அவங்க அண்ணன் இருந்துட்டு ரொம்பவே கண்டிப்போட இருக்காங்க. நான் இதை தான் பண்ணி ஆகுவேன், அது மட்டும் இல்லாம உன்னால என்ன பண்ண முடியும், நீ ஒருவேளை சப்போஸ் என்னோட பேச்சை மீறி இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே ஏன் கடைக்கே போகணுன்னா கூட நான் தான் போவேன், உனக்கு எதனா வேணும்னா நான் தான் வாங்கிட்டு வருவேன், நீ வீட்டை விட்டு ஒரு அடி கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எடுத்து வைக்கவே கூடாது, நீ கல்யாணம் பண்ணிட்டு போய் உன் புருஷன் வீட்டில் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுப்பாடோட வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணன் பாசத்துல அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ வந்த மாப்பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா நல்லவரா வல்லவரா அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்ட் எதையுமே பார்க்கல. வந்து பார்த்த உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்களும் அதாவது அவங்க அண்ணன் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கும் பிடிச்சிருச்சு, அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனுக்குடனே, அதாவது நிச்சயதார்த்தம் மட்டும்தான் இப்படி பண்றாங்க, அதாவது இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வராங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா அப்போவே நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு இன்னும் 2 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் இருக்கு, அந்த 2 நாள்லயே கல்யாணம் அப்படின்னு உடனே நம்ம மல்லிக்கு மனசே உடஞ்சு போயிடுது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியோட அண்ணி நாகு இருந்துட்டு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து சொல்றது மட்டும் இல்லாம, இங்க பாரு மல்லி, உனக்கானவன் இவன் கிடையவே கிடையாது, நீ வந்து பார்த்தீங்கன்னா விஜயை தான், அதாவது வெண்பாவை உனக்கு எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும், வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வெண்பாவுக்காகச்சும் நீ விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் உன்னோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அதே மாதிரி வெண்பாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கிடைச்ச மாதிரி இருக்கும், விஜய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர் கிடைச்சி அப்படி அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசா வந்து இருக்கும், நீ வந்து பார்த்தீங்கன்னா இவனை கல்யாணம் பண்ணிக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்ற மாதிரி அதாவது அவங்க அண்ணியே சொல்லியுமே கூட நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை கேட்குற மாதிரியே கிடையாது. இல்லை நீ என்ன நடந்தாலும் சரி, இவன் எப்படியாப்பட்டவனா இருந்தாலும் சரி, அதாவது இந்த மாப்பிள்ளையை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு பிடிச்சது அப்படின்னா அந்த மாப்பிள்ளையோட அதாவது அவரோட கையில வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டுறதுக்கு நான் தயார் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் கழுத்தை நீட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயார் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அவங்க அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு கல்யாணத்தை நம்ம மல்லிக்கு பண்ணியே ஆகணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெறியோட இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காரு. இதுல நல்லது எது கெட்டது எது அப்படின்றது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்க்க மாட்டேங்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.